Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு எப்பயும் ஒரே மாதிரி இடியாப்பம் வைக்காமல் இன்றைக்கி நம்ம கொஞ்சம் புதுமையாக டேஸ்ட்டாக நம்ம இன்றைக்கி இடியாப்பம் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, லஞ்சு மணல் சேனல் தான், தேவிஸ் கிச்சனு. அதில் நமக்கு breakfast, dinner, lunch, one பாட்டன் இந்த மாதிரி ரெசிபிலாம் நான் போட்டுக்கிட்டு இருக்கேங்க. அதையும் போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம், லஞ்சுக்கு என்ன செய்யலாம், டின்னருக்கு என்ன செய்யலாம், ஒன் பாட்டன் எப்படி செய்யலாம், அதில் நான் போட்டுட்ருக்கேங்க. அப்போ அதை பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த சேனலையும் பாருங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாசிப்பருப்பு எடுத்து நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அது ஒரு மிக்சி சார் எடுத்திருக்கேன். இப்போ அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் நான் இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம இடியாப்ப மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். ஒரு தட்டில் நான் எண்ணெய் தடவி எடுத்தாச்சுங்க இட்லி தட்டில். இப்போ இதை நம்ம பிழிஞ்சுக்கலாங்க. இப்போ இங்கிட்டு நம்ம தண்ணியே சூடாயிருச்சுங்க. இப்போ நம்ம இடியாப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இதை ஆற விட்டு எடுத்தால் தான் நமக்கு எடுக்க முடியும். துணி விரிச்சிருந்தால் நம்ம அப்படியே எடுத்துடலாம். இப்போ இதை ஆறவும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே அருமையான இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செய்யக்கூட இடியாப்ப ரெசிபி பார்த்துருக்கோங்க. எப்பயும் ஒரே மாதிரி இடியாப்பம் செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் பருப்பு போட்டு நல்லா ப்ரோட்டீனில் நமக்கு சத்தானதாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட் இந்த மாதிரி கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.